ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் புசு புசுன்னு சாஃப்டான உளுந்த வடை இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். அதுவும் Mixi-லே அரைக்க போகிறோம். கிரைண்டர் கூட யூஸ் பண்ணலைங்க. நீங்கள் நினச்சதும் டீ போடுற டைம்குள்ளே வடையும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? நான் நைட்டே ஒரு கப் அளவுக்கு மட்டும் உளுந்து எடுத்து நல்லா 2 தடவை கழுவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தூங்க போயிட்டேன். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா ஊறி வந்துருந்துச்சு. கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அதில் இருக்க உளுந்தை மட்டுமே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சேன். அப்போ தான் நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. இல்லைன்னா Mixi-யில் அரைக்கும் போது சீக்கிரமாக ஹீட் ஆயிரும் மிக்சி ஜார் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் அப்படியே நின்றும் ஸ்ட்ரக் ஆகி. தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மட்டும் நீங்கள் அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா இதை மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா மையாக அரைச்சிடணும். 2 விரலுக்கு நடுவில் வச்சு நம்ம இப்படி தேய்க்கும் போது வெறும் விரல் மட்டும்தான் இருக்கணும். கொஞ்சம் கூட கையில் வந்து மாவு இருக்கக்கூடாது. உளுந்த வடைக்கு மாவு இப்படி தான் அரைக்கணும். தண்ணி அதிகமாயிரவும் கூடாது, கம்மியாயிரவும் கூடாது. கம்மியாயிடுச்சுன்னா அது திட்டு திட்டாக இருக்கும், நல்ல பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டு வராது. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா ஒரு அகலமான பாத்திரத்திற்கு அரைச்சி வச்ச மாவை எல்லாத்தையுமே மாற்றிடலாம். போடும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி பந்து மாதிரி விழுதுன்ட்டு. அது இவ்வளோதாங்க. இது அரைக்கிறது ரொம்ப ஈஸி தான். இதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மாவுக்கு மேலே சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கட் பண்ண கருவேப்பிலை, கட் பண்ண கொத்தமல்லி இலை, மிளகாயை வந்து 4 இல்லைன்னா 6 கீரல் போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டீங்கன்னா காரம் வந்து எல்லா மாவுலையும் சமமாக இருக்கும். சாப்பிடும்போது அது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. மிளகாய் மட்டுமே நம்ம தூரம் எடுத்து போட வேண்டியது இல்லை. எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிட்றலாம். இவ்வளோ தாங்க நான் கட் பண்ண எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு இஞ்சிலாம் பிடிக்குன்னா குட்டி குட்டியாக இஞ்சியை கட் பண்ணி போடுங்க. என்னோடய குட்டி பசங்க 2 பேரும் இஞ்சி சாப்பிட மாட்டாங்க, அதனாலே வடையை தொட மாட்டாங்க. அவங்களுக்காக நான் இஞ்சி போடுறதை நான் நிப்பாட்டிட்டேன். அப்புறம் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மிளகு. மிளகு நீங்கள் ஒன்றும் பாதியமாக நுணுக்கி போட்டிங்கனாலும் நல்லா காரசாரமாக தூக்கலாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கனால 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து போட்டு நல்லா கைட்டு பிசைஞ்சிடணும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லியோட ஃப்ளேவர் எல்லாமே மாவோட ஒன்று சேர்ந்து கலந்து வரும். வடையும் சாப்பிட சாப்பிட மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு வடை சாப்பிட்றவங்க ஒரு 4 வடை வரைக்கும் மெய் மறந்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு இதோட ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே நான் சைடில் அடுப்பில் வந்து எண்ணெயை சூடுபடுத்திட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா இன்னொரு சைடு பாலும் ரெடி ஆகிட்டு இருக்குது டீ போடுறதுக்கு. ஒரே டைமில் என்னென்ன வேலைகள்லாம் செய்ய முடியுமோ அப்படி நம்ம செஞ்சிட்டோம்னா வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். அப்புறம் கிச்சன்லேயே நின்றுட்டே இருக்குமேன்னு சொல்லிட்டு நமக்கும் கஷ்டமாக இருக்காது. இவ்வளோ தான் மாவு எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணியாச்சு. இனி நல்லா ஒரு தடவை கையை கழுவிட்டு பக்கத்திலே ஒரு அகலமான பாத்திரத்தில் பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்படி மிக்ஸ் பண்ண மாவை நீங்கள் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. நம்ம வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கனால அதில் உள்ள தண்ணியெலாம் வந்து மாவு ரொம்ப தள தளன்னு ஆயிரும். அதனால் எண்ணெயை சூடுபடுத்தினதுக்கப்புறமாவே மிக்ஸ் பண்ணிங்க, உடனே போட்டுடலாம். நல்லா கையை ஈரப்பதமாக அப்படி இதை மாதிரி வச்சுக்கிட்டு குட்டி குட்டி பால்ஸாக அப்படி ஓரமாக இருந்து எடுத்து உருட்டினீங்கன்னா நல்லா அழகாக பந்து மாதிரி வந்துடும். மேலே லைட்டாக பெருவரலை வச்சு இப்படி தட்டி விட்டுக்கிட்டு நடுவில் இப்படி ஓட்டையை போட்டுட்டு நம்ம சூடாக இருக்க எண்ணெயில் போட்டலாம். எண்ணெயை ஃபஸ்ட்டு நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து மிதமான தீக்கு குறைச்சிக்கோங்க. அதுக்கு மட்டும் இல்லைங்க, இதை மாதிரி ஒரு அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா குழிவான பாத்திரமாக இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று பட்டு அதோட சேஃபே மாறி போயிடும். வட்டமாக இருக்கிறது வளைஞ்சு நெளிஞ்சு ஆயிரும். ஒவ்வொரு வடையும் போட்டதுக்கப்புறமா நம்ம பக்கத்தில் வச்சுருக்கோம்ல அரை பவுல் அளவுக்கு தண்ணி, அதில் ஒவ்வொரு தடவையும் கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு எடுத்து போடுங்க. தண்ணி ரொம்ப வடிஞ்சிட்டுனா எண்ணெயில் தண்ணி பட்டால் கூட ரொம்ப தெறிக்கும். அதனால் லைட்டாக தண்ணியில் தொட்டுட்டு உள்ளே தண்ணியை உதறிட்டு அதுக்கப்புறமா எடுத்து எடுத்து உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி நடுவில் அப்படி ஓட்டையை போட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்படி ஓட்டை போட வரலட்டியும் பரவாயில்ல, குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து போட்டுருங்க. நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா உடனே திருப்பிடக்கூடாது. ஒரு சைடு நல்லா கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறமா லைட்டாக கரண்டி கீழே கொடுத்தீங்கன்னா இப்படி தூக்கி வந்துடும். அதுவே தனியாக கலண்டு கலண்டு வந்துடும். அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போடலாம். இப்படி ரெண்டு சைடு திருப்பி இந்த மாதிரி நல்லா ஒரு பொன்னிறமாக கலர் வந்ததுமே எடுத்துருங்க. வடையை பொறுத்த மட்டும் ரொம்ப கருகிடக்கூடாது. லைட்டான கலரில் எடுத்துட்டாலும் டேஸ்ட் இருக்காது. உள்ளே இருக்க மாவோட பச்சை வாசனை அடிக்கும். மிதமான தீயில நிதானமாக வடையை சுட்டெடுங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் இதோட பேர் உளுந்த வடை, நிறைய இடங்கள்ல இதோட பேர் மெது வடைன்னு சொல்கிறாங்க. நம்ம சோடாப்பு எதுவுமே சேர்க்காமலே நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு போடும்போது இருந்ததுக்கும் அதோட சைஸு பார்த்தீங்களா என்ன அழகாக வந்திருக்குன்ட்டு. இதை மாதிரி எப்போல்லாம் வடை சாப்பிடணும்னு தோணுதோ வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. உளுந்த வடை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. டீ போடுற டைமில் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துர்லாங்க. இதுக்காக ஒரு வடை தானேன்னு சொல்லிட்டு கடையில் மட்டும் தயவு செஞ்சு வாங்கி சாப்பிட்றாதீங்க. அதில் வந்து ஸ்டாக்கான எண்ணெயிலே போட்டு போட்டு கொடுக்குறாங்க. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கேடு. நமக்கே தெரியாமல் நம்ம உடம்ப நாம் கெடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே செஞ்சு நல்லா சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.